இந்த கேள்வி பாருங்க, சொல்லின் வகையை கண்டறிக அப்படின்னு கொடுத்து வெண்மை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? வெண்மை அப்படிங்கிறது தொழிற்பெயரா, இரண்டாம் வேற்றுமையா, வண்ண பண்பு பெயரா, ஆகு பெயரா, விடை தெரியவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ல எல்லாமே இந்த மாதிரி ஐந்து ஆப்ஷன் கொடுத்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஈ வரையும் கொடுத்து கேட்டிருக்காங்க. இதில் பாருங்களேன், நம்மள ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா வெண்மை அப்படின்னு கொடுத்து இரண்டாம் வேற்றுமைன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ ஐ அப்படிங்கிற உருபு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னே டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், இரண்டாம் வேற்றுமை தான் வந்து சரி அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். ஆனால் அதுதான் வந்து தவறு. சரிங்களா? நம்ம வந்து படிச்சிருக்கோம், பண்பு பெயரில் என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா மை விகுதி வந்து பெற்று வரும். அதே மாதிரி நிறம், அளவு, வடிவம், சுவை, எண் இந்த மாதிரி வந்துட்டாலே அது வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ இங்கே மை விகுதியும் பெற்று வந்திருக்கு. அதே மாதிரி வெண்மை அப்படிங்கிறது என்னப்பா, நிறத்தை தானே வந்து குறிக்குது. ஸோ வந்து நிறமும் வந்திருக்கு, மை விகுதியும் வந்திருக்கு. இது வந்து வண்ண பண்பு பெயர் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். இரண்டாம் வேற்றுமை அப்படிங்கிறது வராது. சரிங்களா?